ஃபினான்ஷியலாக நம்ம இண்டிபெண்டன்ட் ஆகணும்னா அதுக்கு இருக்கிற ஒரே வழி பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மட்டும்தான். போன வீடியோவில் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி டீட்டெயிலாக பேசியிருக்கோம். இந்த வீடியோவில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் vs fixed deposit எது எதில் நம்ம போடும்போது எவ்வளோ எவ்வளோ நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸ் வருது, இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுதா இல்லையான்றது எல்லாமே வந்து நீங்கள் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணால் இந்த ரெண்டு வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். பர்சனல் ஃபினான்ஸ் அப்படின்ற பிளேலிஸ்ட் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக புரியும்.
நெக்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டோடைய மெத்தட்ஸ் பார்க்கலாம். அதில் வந்து லோ ரிஸ்க்குன்னு பார்த்தோம்னா அது வந்து Fixed Deposit, அதுக்கப்புறமா வந்து இந்த பாண்டு, இதெல்லாம் நம்ம அதில் சொல்லுவோம். மீடியமான ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இண்டெக்ஸ் ஃபண்டு, அதுக்கப்புறமா இந்த மாதிரியான ஒரு சின்ன விஷயங்கள், அது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மீடியம் ரிஸ்க்குன்னு சொல்லலாம். இந்த மீடியம் ரிஸ்க் யாராக இருக்கலாம் சூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து எந்தெந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நான் வந்து பொறுக்கி எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு வந்து ஒரு செக்டர் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அந்த செக்டர் வளரும்னு சொல்லிட்டு. ஸோ ஆனால் எந்தெந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து எனக்கு டெய்லி வந்து அதை போய் பார்த்துட்டே இருக்க முடியாது, எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது அப்படின்றவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் உடைய ஆப்ஷன்ஸ் எடுக்கலாம். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நிறைய விதமான மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது. ஏன்னா ஸ்மால் கேப் இருக்குது, மிட் கேப் இருக்குது, லார்ஜ் கேப் இருக்குது, இண்டெக்ஸ் ஃபண்ட் இருக்குது, அப்புறமா வந்து ஒவ்வொரு செக்டருக்கும் தனித்தனியாக இருக்குது, அதுக்கப்புறமா பாண்ட் அதை வச்சு நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அதை பற்றி இன்னொரு வீடியோ பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ஹை ரிஸ்க் யார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யங் ஏஜில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அவங்களுக்கு வந்து ஏன்னா சம்பாதிப்பாங்க, அவங்க வந்து ரிஸ்க் எடுக்கக்கூடிய கேப்பபிளாக இருக்கும். ஸோ இதை பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. அதுதான் அந்த ஹை ரிஸ்க் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாக்ஸோ இல்லை வந்து நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ வந்து பில்ட் பண்ணுறது, இதெல்லாமே வந்து ஹை ரிஸ்கில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். சிப்புனா என்னென்னு பார்க்கலாம். சிப்புனா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம். இது எப்படின்னா நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து மாதம் மாதம் நம்ம ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நம்ம போடுறோம், ஒரு 5000 நம்ம போடுறோம்னு சொல்லிட்டு நம்ம சிப்பு ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வைப்போம், இந்த டேட்டில் இவ்வளோ ருபீஸ் நம்ம பே பண்ணுறோம்னு சொல்லிட்டு. ஸோ மாதம் மாதம் நம்ம வந்து ஒரு 5000 ரூபாய் 5000 ரூபாய் 5000 ரூபான்னு சொல்லிட்டு இந்த டேட்டில் நாமளே ஃபிக்ஸ் பண்ணுறது தான். நம்மளுக்கு பிடிச்ச டேட்டு, நம்மளுக்கு பிடிச்ச அமௌண்ட்டு, அதெல்லாமே வந்து நாமளே ஃபிக்ஸ் பண்ணுறது தான். ஸோ வேணும்னா அதை பற்றி சொல்லுங்கள், எந்த இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்றத அதை பற்றி பேச நான் வந்து சொல்கிறேன், ஆன்சர் சொல்கிறதுக்கு. ஓகே, இப்போ சிப்பை பற்றி பார்க்கலாம். ஸோ இதில் நம்ம மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் நம்ம போட்டே வரும்போது மாதம் மாதம் நம்ம ஒரு அமௌண்ட் போட்டே இருக்கும்போது அந்த அமௌண்ட்டும் க்ரோ ஆகும். அது கூடவே சேர்ந்து அதுக்கான காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்டு, அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் கூடவே சேர்ந்து சேர்ந்து வளர்ந்துட்டே இருக்கும். நம்ம போடக்கூடிய அமௌண்ட்டுக்கும் வளரும், அதுலேருந்து வரக்கூடிய ரிட்டர்ன்ஸுக்கும் நம்ம காம்பவுண்டிங் சேர்றதுனால இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதனால தான் எல்லாருமே சொல்கிறது சிப்பில் போடுங்க, இண்டெக்ஸ் ஃபண்டில் போடுங்க, இண்டெக்ஸ் ஃபண்டில் போடுங்கன்னு சொல்கிறதுக்கான ரீசன்ஸ் இதுதான். ஸோ நம்ம இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து நம்மளுடைய அமௌண்ட்டை நம்ம போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகிட்டே இருக்கும்போது அது வந்து நம்ம ஃப்யூச்சரில் ஒரு 20 வருஷம் கழித்து நம்ம பார்க்கும்போது அது பெரிய ஒரு ஆலமரமாக வந்து நிற்கும். அதான் போன வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம், அந்த விதை ஒரு எக்ஸாம்பிள் மாம்பழம் விதையை வச்சு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மரமாக வந்து நிற்கும். அது வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு அளவுக்கு நம்ம வந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு கண்டிப்பாக அது உதவும். இப்போ இந்த இண்டெக்ஸ் பண்ணுன்றீங்க, இண்டெக்ஸ் பண்ண என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம்னா ஒன்றும் இல்லைங்க. இண்டெக்ஸ்ன்றது நிஃப்டி 50ன்றது ஒரு இண்டெக்ஸ், சென்செக்ஸ்ன்றது ஒரு இண்டெக்ஸ். அதே மாதிரி வந்து நிஃப்டி 50ன்னு சொன்னாங்கன்னா என்ன அது 50னா இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் 50 கம்பெனிஸ் அது எல்லாமே வந்து பங்குச்சந்தையில் வந்து லிஸ்ட்டாக இருக்கும். அந்த இந்தியாவில் உடைய முக்கியமான அந்த டாப் 50 கம்பெனிஸ் மார்க்கெட் கேபிட்டல் வைஸில் அவங்களுடைய சந்தை மதிப்புன்னு சொல்லுவாங்களா, அதை வந்து வச்சு 1லேருந்து 50 வரைக்கும் ரேங்க் ஆகிருக்கக்கூடிய கம்பெனிஸை தான் நிஃப்டி 50ன்னு சொல்லுவோம். 51லேருந்து 100 வரைக்கும் இருக்கிறது வந்து நெக்ஸ்ட் 50ன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி அதாவது பங்குச்சந்தை சென்செக்ஸ்ன்னு பார்க்கும்போது அதில் வந்து டாப் 30 கம்பெனிஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான முதல் 30 கம்பெனிகள் தான் வந்து சென்செக்ஸ் நம்ம சொல்கிறது. ஓகே, இப்போ நிஃப்டி 50 கம்பெனிஸ்னு சொல்லும்போது முதல் இடத்துல இருக்கிற 50 கம்பெனிஸ் வந்து எந்த அளவுக்கு வளருதோ அதே அளவுக்கு நம்ம அதில் காசு போட்டோம்னா நம்மளுடைய காசும் வளரும்ல. அதுதான் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு சொல்கிறது. இண்டெக்ஸ் நிஃப்டி 50யில் நம்ம போடும்போது எப்படி இருந்தாலும் வளரதான் போகுது. டாப் 50 கம்பெனிஸ் கண்டிப்பாக வளரப்போகுது. ஏன்னா இந்தியா வந்து ஒரு க்ரோவிங் எக்கனாமி, நல்லா வளரக்கூடிய ஒரு எக்கனாமின்றதுனால கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் டாப் 50 கம்பெனிஸ் வளரும். ஸோ அதனால் நம்மளுடைய ஃபண்டும் அதில் போட்டிருக்க நம்மளுடைய ஃபண்டும் வளரும் அப்படின்றது தான் மீனிங். அதுதான் வந்து நிஃப்டி 50ன்னு சொல்கிறது. நிஃப்டி 50யில் இருக்கக்கூடிய முக்கியமான கம்பெனிஸ் எல்லாம் நிறைய இருக்குது. சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லணும்னா ரிலையன்ஸ் இருக்குது, HDFC bank இருக்குது, இன்ஃபோசிஸ் இருக்குது, அதுக்கப்புறமா வந்து ICICI bank இருக்குது, டாடா கன்சல்டன்சி சர்வீஸ்னு சொல்லிட்டு TCS, இன்னும் ஆக்சிஸ் பேங்க்கு, ITC, Hindustan யூனிலிவர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதிலே வந்து செக்டார் வைஸ் நான் போகலாம். ஏன்னா இப்போ வந்து பேங்க்னா பேங்க் மட்டும்தான் வளருமா அப்படின்னு கேட்டால் ஒரு சில டைமில் பேங்க் அடி வாங்கும்போது வேறு சில கம்பெனிங்க நம்மளுக்கு உதவும். ஸோ இதுதான் வந்து நிஃப்டி 50 போது எல்லாமே கலந்துருக்கும். அதில் எப்படி எப்படி கலந்துருக்குன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆட்டோமொபைல் அப்படின்னு பார்த்தோம்னா அது இத்தனைலேருந்து ஒரு 2% பங்கு வந்து ஆட்டோமொபைல். இதே வந்து பேங்கிங் நம்ம செக்டர் எடுத்தாங்கன்னா ஃபினான்ஷியல் செக்டர் வந்து 36% வெயிட்டேஜ் இருக்குது. அதே மாதிரி வந்து எனர்ஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5%. அதே மாதிரி ஒவ்வொன்றும் இங்கே பாருங்கள், ஆட்டோமொபைல்ஸாக இருக்கட்டும், cement, cigarette, consumer goods. Cigarette வந்து பார்த்தீங்கன்னா ஐடிசியில் வந்து சிகரெட் மட்டும் கிடையாது, அக்ரியும் இருக்குது. அது வந்து சன்ஃபீஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோ நிறைய அதில் பேசியிருக்கோம். சன்ஃபீஸ்ட் பிராண்ட்னா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள், கன்சூமர் கூட்ஸ்ன்னு சொல்லி அதான் FMCG sectors, information technology அதான் ஐடி செக்டரில் இருக்கக்கூடிய TCS, Infosys, Wipro இவங்கெல்லாம் வந்து அந்த டாப் 50ல் தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து நிஃப்டி 50 கம்பெனிஸ்னு சொல்லக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து ஓவரால் பர்சன்டேஜ் வந்து எல்லாத்துக்குமே அலோகேட் பண்ணியிருப்பாங்க. ஒரே இடத்துல போய் காசை வந்து டம்ப் பண்ணல, நம்ம வெவ்வேறு வகையில் அதில் இருக்கிற எல்லாமே நிஃப்டி 50ன்றது எல்லாமே கலந்துருக்கும். ஸோ அதில் எல்லாமே கலந்துருக்கும் போது நம்மளுடைய வளர்ச்சின்றது எதுனா ஒரு செக்டர் அடி வாங்குச்சுன்னா கூட மீதி இருக்கிற செக்டர்ஸ் வந்து நம்மளுக்கு கை கொடுக்கும், கை கொடுத்து மேலே தூக்கும். இதுதான் வந்து நிஃப்டி 50ன்னு சொல்லக்கூடிய இண்டெக்ஸ் ஃபண்டு. இதில் வந்து நிறைய இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் இருக்குது. இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு நம்ம சொல்லும் போது நிறைய வகையான இண்டெக்ஸஸ் இருக்குது. ஏன்னா மெட்டல் இண்டெக்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ரியாலிட்டி இண்டெக்ஸ்ன்னு சொல்லிட்டு, டிஃபென்ஸ் இண்டெக்ஸு, ஃபார்மா இண்டெக்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. இப்போ என்ன அதை பற்றின்னு சொல்லி டீட்டெயிலாக நம்ம பார்க்கும்போது இப்போ நம்ம வந்து ஓகே நெக்ஸ்ட் 5 இயர்ஸில் வந்து செமிகண்டக்டர்ஸோடைய க்ரோத் வந்து அபரிவிதமாக இருக்குது, இல்லை இவி செக்டருடைய க்ரோத் வந்து அபரிவிதமாக இருக்குன்னா நாம் வந்து நம்மளுக்கு எந்த ஸ்டாக் ஸ்பீக் பண்ணுறதுன்னு தெரியல. ஓகேவா? அதனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம அந்த செக்டருக்கான இண்டெக்ஸ் ஃபண்ட் எடுக்கலாம். இப்போ எப்படின்னா அதான் இவி நான் சொன்ன மாதிரி இவி இருக்குன்னா நம்ம வந்து ஓகே ஆட்டோமொபைல் செக்டர் கூடிய இண்டெக்ஸ் ஃபண்டை நம்ம எடுத்து நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எப்படி நம்ம இண்டெக்ஸ் ஃபண்டில் அதாவது நிஃப்டி 50ல் போகிறோமோ அதே மாதிரி இந்த செக்டோரல் உடைய இண்டெக்ஸ், அதான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நம்மளுடைய காசை போட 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 அது எந்த அளவுக்கு அந்த அவங்க வந்து அந்த காசை எடுத்துகிட்டு போய் அந்த கம்பெனிஸ்லாம் போடுவாங்க. இப்போ நம்ம வந்து டிஃபென்ஸ் இண்டெக்ஸ்னு போட்டோங்கன்னா டிஃபென்ஸோடைய இண்டெக்ஸில் நம்ம காசு போடுறோன்னா டிஃபென்ஸ் செக்டர் கூடிய இருக்கு டிஃபென்ஸ் செக்டரில் என்னென்ன கம்பெனிஸ்லாம் இருக்கோ அதில் தான் போய் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. எந்தெந்த கம்பெனியில் எத்தனை எத்தனை பர்சன்டேஜ் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, ஏன்னா அதுக்கு நிறைய வகையான ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸுமே நிறைய இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஃபார்மாக எடுத்தீங்கன்னா ஃபார்மாலே நிறைய வகையான என்னென்னா பராக் பாரிக்காக இருக்கும், இல்லை வந்து எடல்வேஸாக இருக்கும், இல்லை வந்து ஹெச்டிஎஃப்சியோடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கும், இல்லையா கோட்டாக்கோடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கும். நம்ம வந்து அதில் வந்து சிப்பு ஸ்டார்ட் பண்ணும்போது 100 ரூபாயிலேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணுற அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு காசு இருக்கோ அதை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம்ம டிஃபென்ஸில் இப்போ நம்ம போட்டுட்டு வரோம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்து அந்த டேட்டில் வந்து போட்டுகிட்டே வருவீங்க. ஸோ அது 10 வருஷம் கழிச்சு 20 வருஷம் கழிச்சு வளரும் போது டிஃபென்ஸ் செக்டர் வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோ அதே மாதிரி நம்ம போட்ட காசும் அதே அளவுக்கு வளர்ந்துட்டே வந்திருக்கும். ஸோ இப்போ நம்மக்கிட்ட காசு இல்லை, ஒரு இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் ஒரு ஷேர் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை 5000 ரூபாய் கொடுத்து வாங்க முடியல. ஸோ நீங்கள் இதில் போடும்போது மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடும்போது அவங்க வந்து உங்களுக்கு காசு இப்போ நம்ம 1000 ரூபாய் போடுறோன்னா அந்த 1000 ரூபாய் பிரிப்பாங்க ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பாரத் எலக்ட்ரானிக்ஸில் எவ்வளோ, பாரத் டைனாமிக்ஸில் எவ்வளோ, இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் இவ்வளோ சொல்லிட்டு நம்ம போகிற பர்சன்டேஜ் வந்து அவங்க பிரிப்பாங்க. ஸோ அந்த பர்சன்டேஜ் எடுத்து அத்தனை யூனிட் அதில் போட்டு நம்மளுக்கான இதை வந்து அவங்க வாங்குவாங்க. ஸோ இப்படி தான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வளர்ந்துட்டே இருக்கும். நம்ம எந்த செக்டரை போகிறோம்னு சொல்லிட்டு. சப்போஸ் நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய செக்டர் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குதுன்னா நம்ம போகிற அமௌண்ட்டும் நெகட்டிவ் ஆகிட்டே இருக்கும். அது வந்து நம்ம கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும். ஸோ நம்ம எந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடணும் என்னன்றதை கொஞ்சம் யோசிச்சிக்கணும். அதை பற்றி மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி இல்லை செக்டோரல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி டீட்டெயிலாக வேணும்னாலும் சொல்லுங்கள். அதை பற்றி நம்ம தனியாக இன்னொரு வீடியோ பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்மளை வந்து எளிமையாக்கும். நம்மளுடைய பணியை வந்து கொஞ்சம் ரொம்ப நம்ம யோசித்து எந்தெந்த இதுன்னு சொல்லி யோசிக்காமல் நம்ம ஒரு செக்டாரை எடுத்து அதில் நம்ம போகிறது அப்படிலாம் வந்து small cap, large cap, mid கேப்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ நம்மளுக்கு எந்த கேபிட்டல் வந்து நம்ம போகணும்னு நினைக்கிறோமோ அது மாதிரி போடலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக கொஞ்சம் சேஃபாக இருக்கும் அப்படின்றது ஒரு மீனிங். அதுக்குன்னு ஃபுல்லாக வந்து சேஃப்டின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எஃப்டி தான் வந்து பெஸ்ட்டு ஓரளவுக்கு நல்லா சேஃப்டி. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து ரிஸ்க் கொஞ்சம் அதிகம், பட் ஏன்னா ரிட்டர்ன்ஸும் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இதை விட அதிகமான ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோ பற்றி போகணும்னா, ஏன்னா ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரிட்டர்ன், நம்ம கரெக்டான ஒரு ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்திருந்தோம்னா நம்மளுக்கு அதிகபட்சமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். சப்போஸ் நம்ம எடுத்த ஸ்டாக்ஸ் வந்து கொஞ்சம் தப்பான ஸ்டாக்காக இருந்தால் அதை அடி வாங்கும்போது நம்மளுடைய காசு வந்து அடி வாங்கும். இதுதான் வந்து ஸ்டாக்கை பற்றின ஒரு விஷயம். High risk, high margin, high profit, அதுதான் வந்து ஸ்டாக்ஸ். நெக்ஸ்ட் வந்து 2000லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஸ்டாக்கை நம்ம எடுத்திருக்கோம்னா அதோடைய ப்ரைஸ் அப்போ எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருக்குது, எத்தனை பர்சன்டேஜ் வந்து அது நம்மளுக்கு வந்து க்ரோத் கொடுத்துருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். எக்ஸாம்பிள் எடுத்திருக்கோம் அப்படின்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் 2000ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்டிஎஃப்சி ஷேருடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15 ரூபா. 2024 வந்து பார்த்தீங்கன்னா அது 1500 ரூபா. இப்போ 2025 பார்த்தீங்கன்னா 2000 ரூபா. ஒரே ஒரு ஸ்டாக்கோடைய ப்ரைஸ் வந்து 15 ரூபாயிலேருந்து இப்போ 2000 ரூபாய்க்கு வரைக்கும் வந்திருக்கு. கிட்டத்தட்ட அந்த 25 வருஷத்து 24 வருஷத்துக்கான ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8209%. இப்போ 25 வருஷத்துக்கு நம்ம பார்க்கும்போது அது கிட்டத்தட்ட 9000 தாண்டிடுச்சு. அதே மாதிரி ரிலையன்ஸ் அப்போ 2000லேருந்து அதோடைய ஒரு ஷேரோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 53 ருபீஸ்.
ஆனால் இப்போது கிட்டத்தட்ட 2500 3000 ரூபாய் வரைக்கும் போயிடுச்சு. இது இல்லாமல் இதில் வந்து ஸ்டாக் வந்து ஸ்பிளிட்டு நடக்கும், போனஸ் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் நம்ம அதெல்லாம் கணக்கில் எடுத்து பார்க்கும்போது இதோடைய ரிட்டர்ன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இது ஒரு விஷயம் வந்து பார்க்கணும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து எஸ்பிஐ ரெட்டியாக இருக்கட்டும், டாக்டர் ரெட்டியாக இருக்கட்டும், டாடா மோட்டார்ஸ், டாடா ஸ்டீல், டாடா ஸ்டீலெல்லாம் வந்து 8 ரூபாயில் இருந்தது இப்போ 175 ரூபா 160 ரூபா வரைக்கும் போயிடுச்சு. டாடா மோட்டார்ஸ் இதே மாதிரி தான் எல்லா ஷேரோடைய ப்ரைஸ் வந்து அப்போலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா இப்போ நம்ம அந்த 20 வருஷத்தில் வந்து பார்க்கும்போது எவ்வளோ பர்சன்டேஜ் நம்மளுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்றது நீங்கள் பார்க்கலாம். இதே நீங்கள் எஃப்டிலையோ இல்லை வந்து சாதாரண ஒரு சேவிங்ஸ்லேயே போட்டிருந்தீங்கன்னா இவ்வளோ பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைச்சிருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிருக்காது. அதுதான் உண்மை. ஆனால் நம்ம எந்த ஸ்டாக்கை வந்து பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம எப்படி கெஸ் பண்ணுறது, எப்படி நம்ம வந்து அதை வந்து தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு கம்பெனி நம்ம எடுத்துருக்கோன்னா அந்த ஸ்டாக்கை நம்ம வாங்கினோன்னா ஃபஸ்ட் நம்ம வந்து ஃபண்டமெண்டலாக அதோடைய பேஸ் யார், அதோடைய மேனேஜ்மெண்ட் யார், அங்கே யார் யாரெல்லாம் இருக்காங்க, முக்கியமான ஆளுங்க யார், ஓனருடைய சேர்மன் அவருடைய லெட்டர்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து balance sheet, profit and loss statements, அதுக்கப்புறமா அதோடைய PE ratio, price to earnings எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறமா வந்து அது ஈக்விட்டி, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி எவ்வளோ கொடுக்குறாங்க, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளோ இருக்குது, அதோடைய கடன் டெப்ட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி அதெல்லாம் அனலைஸ் பண்ணி அது ஓகேன்னு இருந்தாலும் அந்த எந்த இதில் இருக்குது, எந்த செக்டாரில் இருக்குது, அந்த செக்டார் வந்து இன்னும் 5 வருஷமோ 10 வருஷமோ கழிச்சு அது எந்த அளவுக்கு க்ரோத் ஆகும், 20 வருஷம் கழிச்சு இந்த கம்பெனி இருக்குமா இருக்காதான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம யோசித்து அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் நம்ம ஒரு ஸ்டாக்கை வாங்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அது நம்மளுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். மொத்தமாக ஏதோ சொல்கிறாங்க, யாரோ சொல்கிறாங்க, இது வாங்க சொன்னாங்க, இதை விற்க சொன்னாங்க, நம்ம மொத்தமாக வாங்கி விற்றோன்னா நிச்சயமாக போயிட்டு மாட்டிப்போம். ஸோ ஒரு ஸ்டாக் நம்ம வாங்க போகிறோம்னா அதை பற்றி எல்லாமே டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பர்சனல் ஃபினான்ஸ் அந்த பிளேலிஸ்ட்டில் நெக்ஸ்ட்டு நீங்கள் எந்த வீடியோ கேட்குறீங்களோ அதை நம்ம அப்லோட் பண்ணுவோம். இன்னும் இதில் வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்கும். ஸ்டாக்ஸ் எப்படி நம்ம பிக் பண்ணுறது, எந்த மாதிரியான ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் சொல்கிறாங்க அப்படின்னா என்ன, அது எப்படி எப்படியெல்லாம் பண்ணலான்றது அடுத்தடுத்த வீடியோஸ் கண்டிப்பாக லைனாக வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, எஃப்டின்றது சேஃப். எஸ், நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக இத்தனை பர்சன்டேஜ்னா அத்தனை பர்சன்டேஜ் நமக்கு கொடுக்கும் ரிட்டர்ன்ஸ். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு நல்லா வளரும். ஒரு சில இடத்துல சறுக்கும், அந்த இடத்துல நீங்கள் வந்து அவசரப்பட்டுறக்கூடாது, நிறுத்திடக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, அதை பற்றி பார்க்காம தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாபெரும் ஒரு வளர்ச்சியே நம்மளுக்கு அது வந்து ஒரு 20 வருஷமோ 25 வருஷமோ கழித்து கண்டிப்பாக கொடுக்கும். அதான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லக்கூடியது. அதுக்குன்னு நம்ம தப்பான ஒரு ஸ்டாக்ஸோ அது மாதிரி எல்லாம் நான் ஸ்டாக்ஸை பற்றி பேசல, நான் சொல்ல இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா ஸ்டாக்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அதை பற்றி பேசும்போது நம்ம எந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ இல்லை எந்த ஸ்டாக் எடுக்கிறோன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து ஃபியூச்சரில் எந்த அளவுக்கு சிஏஜிஆர் ரிப்போர்ட் அந்த அளவுக்கு எவ்வளோ இருக்கும், அது எந்த அளவுக்கு க்ரோத் கொடுக்குன்றதை நம்ம எல்லாமே அனலைஸ் பண்ணி அது வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ இன்வெஸ்ட் பண்ண இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பெஸ்ட்டு இண்டெக்ஸ் ஃபண்டில் நம்ம போகிறது பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டுடைய டேட்டாஸ் எல்லாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணிட்டு கண்டிப்பாக அதுக்கப்புறமா யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளே போகிறது சால சிறந்தது.